வீரப்பன் தேடுதல் வேட்டையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடாக 2 கோடியே 59 லட்சம் ரூபாய் வழங்க தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் ஆணை. சி.பி.எஸ்.இ. தேர்வு அட்டவணையில் தமிழ் தேர்வுக்கு முன்னும் பின்னும் ஒரே ஒரு நாள் இடைவெளி விடப்பட்டிருப்பதற்கு anbumani ramadoss கண்டனம். மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. கும்பகோணம் பள்ளி தீ விபத்து வழக்கில் கூடுதல் இழப்பீடு கேட்டு தொடரப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். சட்டவிரோத பணப்பரிமாற்ற புகாரில் சென்னை கோயம்பேட்டில் முடி ஏற்றுமதி நிறுவன உரிமையாளர் வீட்டில் அமலாக்கத்துறையினர் ஆய்வு. கடலூரில் கடலுக்குள் படகில் சென்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து மாவட்ட ஆட்சியர் விழிப்புணர்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பட்டக்கானூர் கிராமத்திற்கு செல்லும் சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் ஊர்தி ஓட்டிகள் கடும் அவதி. சென்னையை அடுத்த ஆவடியில் காவல்துறை பறிமுதல் செய்து புதருக்குள் போட்டுள்ள ஊர்திகளின் உதிரி பாகங்கள் திருடு போவதால் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் பூனைக்குட்டி பள்ளத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வல்லரசு என்ற இளைஞர் கைது. ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் பிக் பாஷ் மட்டைப்பந்து தொடரில் இருந்து காயம் காரணமாக விலகுவதாக தமிழகத்தைச் சேர்ந்த அஸ்வின் அறிவிப்பு.